நல்ல சோப்பாக தான் இருக்கான் பையன் பார்க்கறதுக்கு சிவந்தமேனி உள்ளவன் இருக்க ஆனால் ராஜா மாதிரி இல்லை இல்லையா பார்க்கறதுக்கு என்ன மாதிரி இல்லை ராஜா மாதிரி இல்லை ஆனால் கர்த்தர் பார்வைக்கு அவன்தான் ராஜா கர்த்தர் பார்வைக்கு அவன் ராஜாவாக தெரிகிறான் அதே தேவன் தான் இன்னும் உங்களையும் என்னையும் பார்த்து கொண்டே இருக்கிறார் அதே தேவன் தான் உங்களை என்னையும் செலக்ட் பண்ணி கொண்டு இருக்கிறார் ஏன் இன்னைக்கு செலக்ட் பண்ணார் இன்னைக்கு சில பெரிய ஊழியக்காரங்களா அன்னைக்கு ஒரு ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி வெளிப்படுத்தின விசேஷம் ஒரு பைபிள் ஸ்டடி எடுக்கிறதுக்கு என்னை வர சொல்லியிருந்தாங்க ஒரு நாட்டில் ஸோ ஃப்ளைட்லாம் டிக்கெட்லாம் போட்டு கொடுத்தாங்க போய் இறங்கிட்ட ஏர்போர்ட்டில் நிற்கிறேன் அவர் ஒரு சீனியர் பாஸ்டர் அவர் வந்தார் அவர் அப்போ தான் என்ன பார்க்குறாரு ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு காரை விட்டு இறங்குனார் இப்படி என்னை பார்த்தாரு நீங்களா வெளிப்படுத்தின விசேஷம் எடுக்கிறீங்க அப்படின்னார் ஆமாண்ண எந்த பைபிள் காலேஜ் படிச்சிங்கன்னார் எந்த பைபிள் காலேஜும் போகல சரி வாங்க இவ்வளோ தான் வரவேற்பு அவர் எதிர்பார்த்தது என்னென்னா வெளிப்படுத்தின விசேஷம்னா நல்ல ஆள் பார்க்க ஸ்டவுட்டாக நல்ல ஹைட்டாக கம்பீரமாக ப்ரைஸ்தலோட் அப்படி அந்த ப்ரைஸ் த லாடை கொஞ்சம் ஏற்ற இறக்கத்தோடு தான் நல்ல ஊழியர்கார் தெரியுமா அவங்களுக்கு வேத பண்டிதராக இருந்தால் அவர் எப்படி சொல்லணும் ப்ரைஸ் ஆடை ப்ரைஸ் லோட் நல்லா இருக்கீங்களோ அப்படி கேட்டால் தான் அவங்க போஸ்ட் ஃபாஸ்ட்டாக ஒத்துப்பாங்க ஒரு காலத்தில் இப்போ என்னெல்லாம் அவங்க ஒத்துக்கவே இல்லை ஆரம்பத்தில் அதுவும் வெளிப்படுத்தின விசேஷம்னா ஒத்துக்கவே இல்லை கன்ஃபார்மாக நான் எடுக்க மாட்டேன்னு முடிவு பண்ணிட்டாங்க எதுக்கு சொல்கிறேன் வெளியே பார்க்குறாங்க ஆனால் கர்த்தர் பார்த்து வச்சுருக்கிறார் இன்னைக்கு இல்லை நீ முதல் முதல்ல உன் சபையில் ஒரு நாள் பாய் போட்டல்ல ஒரு நாள் உங்கள் சபையில் உட்காந்து பெருக்கினீங்கல்ல யாருக்கும் தெரியாத போது டாய்லெட்டை க்ளீன் பண்ணிங்கல்ல அன்னைக்கே கர்த்தர் முடிவு பண்ணி வச்சுருக்கிறார் ஒரு நாள் உனக்கு ராஜவஸ்திரம் தரித்து குதிரையின் மேல் உட்கார வைத்து உன்னை ஊர் முழுக்க இவன் என்னுடைய பையன் என்று சொல்ல வைப்பேன் என்பதை கர்த்தர் அன்றைக்கே நிர்ணயம் பண்ணிட்டார் காரியம் மாறுதலாய் முடிந்தது எல்லாரும் நினச்சாங்க இவன் தான் சொல்லி அவனே நினச்சா நான் தான் சொல்லி ஆனால் கர்த்தருடைய பார்வை முருதைக்காயின் மேல் இருக்கிறது எப்பவுமே நினச்சிக்காதீங்க எல்லாத்துக்கும் நம்ம தானும் நினைச்சிக்க கூடாது ஆண்டவர் சிலரை உயர்த்தும் போது இன்னொரு விஷயத்தையும் நல்லா புரிஞ்சுக்கோங்க இதில் கர்த்தர் ஒருத்தனை உயர்த்தும் போது அந்த உயர்வுக்கு நீங்கள் ஒப்பு கொடுங்கள் புரிதா இவனுக்கா இந்த ஆளுக்கா அதெல்லாம் என்னால் முடியாது சவுளை தேவன் ராஜாவாக ஏற்படுத்தின உடனே ஜனங்கள் என்ன சொன்னாங்களா பேலியாளின் மக்கள் என்ன சொன்னாங்களா இவனா நமக்கு ராஜா பல நேரங்களில் நம்ம அப்படி தான் இருக்கிறோம் சிலரை கர்த்தர் உயர்த்தும் போது வேலை ஸ்தலத்தில் நீங்கள் இருப்பீங்க உங்களுக்கு உங்களை விட கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியான ஆளாக இருப்பார் படிப்பு குறைவாக இருப்பார் திடீர்னு அந்த ஆழத்துக்கு உங்களுக்கு மேலே உட்கார வச்சுருவாங்க ஏன் தெரியுமா கத்தர் அப்படி வைக்கிறாரு ஒன்றுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த பெருமைகள் கொஞ்சம் இருக்குது அதையெல்லாம் உடைக்க வேண்டும் என்று கத்தர் விரும்புகிறார் கர்த்தர் ஒருத்தனை உட்கார வைக்கும்போது மேலான அதிகாரத்திற்கு நீங்கள் கீழ்ப்படிய வேண்டியது அவசியமாக இருக்கிறார் ஒரு தம்பி திடீர்னு அவங்க அப்பா இறந்துட்டார் ஆனால் அவங்க அப்பா அதுக்கு முன்னாடியே அவனை பாஸ்டராக உருவாக்கி எல்லாம் ரெடி பண்ணிட்டார் ஆனால் ஒரு நாள் இறந்துட்டார் இப்போ அந்த தம்பி அப்படியே பாஸ்ட் உடனே அதுக்கு முன்னாடி இருந்த ஜென்ரேஷன் ஒன்று உட்காந்துருக்குல்ல உள்ள அவர்களுக்கு இவனை ஏற்றுக்கொள்வது எப்படி இருக்கும் கஷ்டமாக இருக்குது எப்படி இருக்குது நான் பார்த்து விளையாடின பையன் நான் பார்த்து வந்த பையன் இவனாக நமக்கு போதிக்கிறான் அப்படின்னு என்ன செய்ய முடியும் ஏழிகிட்ட பேசிக்கிட்டு இருந்த ஆண்டவர் திடீர்னு சாமி பேச ஆரம்பிச்சிட்டாரு சாம பேச ஆரம்பித்தா ஏலி எவ்வளவோ கெட்ட வந்தான் ஆனால் அவகிட்ட ஒரு நல்ல குணம் இருந்துச்சு கர்த்தர் சாம வேல்ட்ட பேசுகிறார்னு தெரிஞ்ச உடனே கர்த்தர் என்ன சொன்னார்னு கை கட்டி கேட்க ஆரம்பிச்சிட்டான் ஆண்டவர் உனக்கு என்ன சொன்னாரோ அதை எனக்கு சொல் ஆண்டவர் சில நேரங்களில் உங்களுக்கு மேலாக ஒருத்தரை உட்கார வைக்கும் போது நீங்கள் வயதில் பெரியவர்களாக இருந்தாலும் அனுபவத்தில் பெரியவர்களாக இருந்தாலும் இந்த சர்ச்சில் உட்காந்துட்டு ஒரு முப்பது தடவை நாற்பது தடவை மொ பைபிளை மொத்தமாக படித்து முடிச்சுருப்பாங்க அவங்களுக்கு மேலேருந்து எது பேசினாலும் அவங்களுக்கு என்ன ஆகாது சாட்டிஸ்ஃபையே ஆகாது இதெல்லாம் நான் அந்த காலத்திலையே கேட்டேன் இதெல்லாம் அவர் அன்றைக்கே பேசிட்டார் இப்படி பேசிக்கிட்டு ஒரு குரூப் உக்காந்துருக்கோம் இன்னைக்கு ஒரு சபைக்குள்ளே உக்காந்துக்கிட்டு இந்த ஆமான் மாதிரி என்னைத்தான் கனம் பண்ணுவார் ஆகும் ஆண்டவர் சொல்லார் நீ இல்லை வேற ஒருத்தன் இருக்கான் அந்த ஒருத்தனை கனம் பண்ணும்போது ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் வரணும் ஃபர்ஸ்ட் அக்செப்ட் பண்ணணும் எல்லாத்துக்கும் எல்லோரையும் கற்று என்ன செலக்ட் செலெக்ட் பண்ணுறதில்ல ராஜாவாக இருக்கிறதுக்கு தாவிது தான் கரெக்டு ஆனால் தளபதியாக இருக்கிறதுக்கு யோகாப் தான் கரெக்டு அவனை தான் அங்கே செலக்ட் பண்ண முடியும் யோகாப் நினைக்கக்கூடாது நான் ஏன் ராஜாவாக இருக்கக்கூடாது நான் தான் சண்டை போட்டு இந்த தாவிது ராஜாவாக இருக்கிற பல யுத்தத்துக்கு நான் தான் நல்லா பண்ணியிருக்கிறேன் நான் ஏன் ராஜாவாக இருக்கக்கூடாது நீ இருக்க முடியாது தம்பி நீ ராஜாவாக இருக்க முடியாது ஏன்னால் அது அபிஷேகம் கர்த்தர் அவனை மேலே உட்கார வச்சுருக்கிறாரு உனக்கு இன்னொரு அபிஷேகம் அவனுக்கு உதவி செய்கிற அபிஷேகம் பல நேரங்களிலே நான் முரதேக்காயாக இருக்க வேண்டும் ஆமான் முரதைக்காயை மாறவே முடியாது காரியம் மாறுதலாய் முடிந்தது இந்த எக்ஸ்பெக்டேஷன் வச்சுக்காதீங்க ஆண்டவற்றுக்கு தெரியும் நீங்கள் செய்கிற காரியங்களை கத்தர் பார்த்து கொண்டே இருக்கிறார் நீங்கள் ஒரு சின்ன ஒரு வெள்ளிக்காசு போட்டால் கூட அதை பார்த்தாராம்மா நீங்கள் செய்கிற ஒரு சின்ன காரியத்தையும் பரலோகம் பார்த்து கொண்டே இருக்கிறது த டே வில் கம் அந்த நாளிலே கத்தர் உங்களுக்கு உயர்த்தி மேலே உட்கார வைக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் அல்லே லூயா ரெண்டாவது வாசியங்கள் எஸ்தரின் புஸ்தகம் ஏழாம் அதிகாரம் பத்தாவது வசனத்தை வாசிங்க அப்படியே ஆமான் மொர்த்தைக்காய்க்கு ஆயத்தம் பண்ணின தூக்கு மரத்தில் ஆமானை தூக்கி போட்டார்கள் அப்பொழுது ராஜாவின் உக்கிரம் தணிந்தது ரெண்டாவது காரியம் எப்படி மாறுதலாய் முடிந்தது ரெண்டாவது இந்த ஆமான் ப்ரீ பிளான் ப்ரீ பிளான் என்ன ப்ரீ பிளான் தெரியுமா இன்னைக்கு ராஜா நம்மளை கூப்பிட்டுருக்கிறாரு நம்ம விருந்துக்கு போயிட்டு வரோம் வந்த ஒன்றை முரத கையை தூக்குறோம் க்ளோஸ் பண்ணுறோம் இது ரெண்டாவது ஸ்டெப்பு ஆனால் எந்த தூக்குமரம் முரதைக்காய்க்கு செய்யப்பட்டதோ அதே தூக்கு மரம் ஆவானுக்கு தூக்கு மரமாய் மாறியது இதுதான் இன்றைக்கி நடந்துக்கிட்டு இருக்குது பல இடங்களில் நடக்குது பல நேரத்தில் நம்ம யோசிக்கிறோம்ல இப்போ இந்த இஸ்ரேல் காசா பிரச்சனையை எடுத்துக்கோங்களேன் இஸ்ரேல் காசா பிரச்சனையை பற்றி மீடியாஸ் என்ன சொல்லுது அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும் மீடியா சொல்கிறது ஒரு பக்கம் இருக்கட்டும் மக்களுடைய கருத்து ஒரு பக்கம் இருக்கட்டும் நான் எப்போவுமே சொல்வேன் பைபிள் என்ன தான் முக்கியம் ஏன்னா மனுஷ கருத்து மாறும் இது தேவனுடைய திட்டம் இது மாறவே மாறாது இந்த காசா பிரச்சனை மட்டும் இல்லை இஸ்ரேவேலுக்கு விரோதமாக எழும்பின அத்தனை பேருடைய பிரச்சனை இங்கிருந்து ஆரம்பிக்குது இங்க முர்தேக்காய்க்கு மட்டும் இந்த பிரச்சனை ஆரம்பிக்கல முரதேக்காயை சேர்த்து யூதர்களுக்கு அத்தனை பேருக்கு இந்த பிரச்சனை ஸ்டார்ட் ஆயிடுச்சு அங்கே இன்னைக்கு உள்ள மாதிரியே அன்னைக்கும் ஸ்டார்ட் ஆயிடுச்சு என்ன நடந்துச்சு பார்க்கறதுக்கு எப்படி இருக்குது மொரதேக்காய் ஆமானுக்கு எந்த விதமான மரியாதையும் கொடுக்கல அவன் ஆமான் வரும்போது போகும்போது சல்யூட் அடிக்கலை கேட்டால் சொல்கிறான் நான் யூதன் அவன் சொன்னது என்னது நார்மலாக கேட்டு பாருங்க நார்மலாக சொல்லி பாருங்க இதை சொன்ன உடனே அத்தனை பேருக்கு என்ன தோணும் தெரியுமா யூதனுங்களுக்கு திமிரு தரிசித்தி இந்த இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லி பாருங்கள் இப்போ இந்த இன்சிடென்ட்டை சொல்லுங்களேன் ராஜா முத்திரை மோதத்தை ஆமானுக்கு கொடுத்து விட்டார் ஆமானை எல்லாரும் வணங்க வேண்டும் என்று யார் சொன்னது ராஜா ஆனால் வசனம் என்ன சொல்லுது முரதக்காய் மட்டும் என்ன செய்யலயா வணங்கவே இல்லையாமா நீ ஏண்டா வணங்கலு கேட்டா அவன் சொல்ற ஒரே ஒரு வார்த்தை என்னது இந்த இதை மட்டும் பாருங்களேன் எப்படி இருக்கும் தெரியுமா எவ்வளவு இந்த யூதனுக்கு பாருங்க ராஜா எல்லாரையும் வணங்க வேண்டும் என்று சொல்லுகிறார் இவன் என்ன சொல்றான் வணங்க முடியாதுன்னு சொல்றான் அப்படின்னா இந்த யூதனுக்கு எவ்வளோ திமிர் இருக்கும் இப்படி தான் பார்க்குறதுக்கு தெரியும் வெளியே பார்க்குறதுக்கு தான் தெரியும் உள்ளே கொஞ்சம் போய் படித்து பாருங்க ஏன் அவன் வணங்கலைங்கிறதுக்கு காரணம் இருக்குது அந்த இடத்துல ஏன் ஆமானை வணங்கவில்லை அவன் ஏன் ராஜாவை கனப்படுத்துகிறான் ஏன் ஆமானை வணங்கவில்லைங்கிறதுக்கெல்லாம் உள்ளே ரீசன் இருக்குது அவங்க செய்கிற காரியங்களை எல்லாம் பார்த்துட்டே இருக்கிறான் இந்த ஆமான் யூதர்களுக்கு என்ன செய்கிறான் யூதர்களுக்கு விரோதமாக என்ன பண்ணுறான் அவனுக்கு பேரே துஷ்ட ஆமான் என்ன ஆமான் துஷ்டன் அவன் வணங்க மாட்டேங்கிற முடிவுக்கு வந்துட்டான் இப்ப நீங்க உள்ள போய் படிச்சு பார்த்தீங்கன்னா தான் தெரியுது யூதன் செஞ்சதுக்கு என்ன இருக்குது ஒரு காரணம் இருக்கிறது அப்படின்னு இருக்கு நீங்க படிச்சு பாருங்களேன் வெளிப்படையா நீங்க நார்மலாக படிச்சீங்கன்னா எஸ்தரும் முரதே சேர்ந்து யூதர்களுக்கு விரோதமா இருந்த எல்லாரையும் க்ளோஸ் பண்ணி போட்டாங்கன்னு இருக்குது நார்மலாக இருக்கும் போது படிச்சு பாருங்க ஆனா உள்ள கொஞ்சம் டீப்பாக போய் படிச்சு பாருங்க அதுக்கு முன்னாடி அத்தனை பேரும் யூதர்களை கொலை பண்ணுவதற்கு பண்ணிட்டாங்க பதிமூணாம் தேதி பண்ணுறோன்னு முடிவு பண்ணிட்டாங்க பன்னெண்டாம் மாதம் பதிமூணாம் தேதி அந்த விஷயம் பின்னாடி தான் வருது முன்னாடி படிக்கும் போது பாத்தீங்கன்னா எஸ்தரும் முரதேக்காயம் சேர்ந்து எல்லாரையும் கொலை பண்ணிட்டாங்க அப்படிதான் அந்த மாதிரி தான் இன்னைக்கும் சரி யூதர்களுக்கு விரோதமாக வரக்கூடிய செய்திகள் எல்லாமே பார்க்கறதுக்கு மீடியால எல்லாரும் சொல்றாங்க இந்த யூதர்கள் பாருங்க பாலஸ்தீனத்தில் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்றாங்க யூதர்கள் பண்ணுறதுக்கு முன்னாடி யூதர்களை என்ன பண்ணாங்க அவனுடைய ரியாக்ஷனை தான் நம்ம பார்க்குறமே ஒழிய ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி ரியாக்ஷன் ஆப்போசிட் ரியாக்ஷன் சொல்லுவாங்க ஃபார் ஈச் அண்ட் எவ்ரி ஆக்ஷன் என்ன நடந்துச்சு என்ன பண்ணான் சில ஆட்கள் இருக்காங்க நம்மக்கிட்ட உட்காந்து பொறுமையாக கோவப்படுத்துவான் பார்த்துருக்கீங்களா நம்மளை டென்ஷன் படுத்துகிறானே அவன் எப்படி டென்ஷன் படுத்துவான் தெரியுமா சவுண்டாக டென்ஷன் படுத்த மாட்டான் பொறுமையாக டென்ஷன் படுத்துவான் ஆனால் உங்களுக்கு எனக்கும் அவனுக்கு பதில் பொறுமையாக சொல்ல தெரியாது ரெண்டு கற்று கத்துவோம் பாருங்க பார்க்குறவங்களுக்கு என்ன தெரியும் தெரியுமா அவன் பொறுமையாக பேசிக்கிட்டு இருக்கான் இவன் என்ன கற்று கத்துறான் பாருங்க சில நேரத்தில் நம்மளை ட்ரிகர் பண்ணுற ஆட்கள் இருக்குது அப்படி நம்மளை கோவப்படுத்தி விட்டு அது அமைதியாக உட்காந்துருக்கான் அப்புறம் சொல்லுவாங்க அவர் ரொம்ப கோக்கார் ரொம்ப திறார் கடிக்க கை ஓங்கிட்டார் ஏன் ஓங்கினார் அதான் பிரச்சனை இஸ்ரவேலுக்கும் இப்போ அதான் பிரச்சனை இஸ்ரே வேலை அடித்தா எல்லா சேனல்லையும் வந்துடும் இஸ்ரே வேலை நீங்கள் போய் அடித்து பாருங்க ஒன்று ரெண்டு சேனலும் ஓரமாக வரும் அவன் ஆயிரம் பேரை கொண்டானா பிரச்சனை இல்லை இவன் திருப்பி பத்தாயிரம் பேரை கொண்டு வருவான் அது பிரச்சனை இஷ்யூ ஆகிடும் அந்த மாதிரி தான் அன்னைக்கும் நடந்துச்சு இந்த புக்கு முழுக்க வாசிச்சு பாருங்கள் எஸ்தரின் புஸ்தகத்தில் அப்படி தான் இருக்குது அப்போ என்ன நடந்துச்சு இந்த முரதேக்காய்க்கு அவன் செஞ்சுட்டான் ஒரு தூக்கு இவனை தூக்குறோம் இவன் இல்லாமல் பண்ணுறோம் காலி பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி ஆனால் கர்த்தர் எப்படி காரியத்தை மாறுதலாய் முடிய பண்ணினா எந்த தூக்கு மரத்தை இவனுக்கு செஞ்சு வச்சானோ அதை விட பெரிய ஆச்சரியம் என்ன தெரியுமா இந்த தூக்கு மரத்தை முரதேக்காய்க்கு செய்ய சொல்லி ஒருத்தர் இவனுக்கு ஐடியா கொடுத்தாங்க யார் கொடுத்தது ஐடியா ஒய்ஃபு அவங்க தான் சொன்னாங்க பதினாலாவது வருஷம் அஞ்சு பதினாலு அப்பொழுது அவன் மனைவியாகிய சுரேஷும் அவனுடைய சிநேகிதர் எல்லாரும் அவனை பார்த்து உயரமான ஒரு தூக்குமரம் செய்யப்பட வேண்டும் அதிலே முர்தகாயை தூக்கி போடும்படி நாளைய தினம் நீ ராஜாவுக்கு சொல்ல வேண்டும் பின்பு சந்தோஷமாய் ராஜாவுடனே கூட விருந்துக்கு போகலாம் என்றார்கள் இவங்களே தான் அடுத்த அதிகாரத்துல சொன்னாங்க நீ தாழ்ந்து போக தொடங்கினீர் நீ அவனை மேற்கொள்ள முடியாது ஆமானுக்கு வாச்சது எதுவுமே சரியில்லை மனைவியும் அதே தான் ஃப்ரெண்ட்ஸும் அதே தான் அவன்தான் இந்த ஐடியா கொடுத்தவனே ஆமானுக்கு இந்த காய்க்கு இந்த மரத்தை செஞ்சிருன்னு அவனே தான் அடுத்த அதிகாரத்தில் சொல்றான் இல்லை இல்லை உன்னால மேற்கொள்ளவே முடியாது இதுதான் ஆமான் மாதிரி ஆட்களுக்கு நேரிடும் இவன் சுயபுத்தி இல்லாதவன் இவன் ஒரு தூக்கு ஒரு மரத்தை செஞ்சுட்டு அவன் பேச்ச கேட்டு அதுவே கடைசியில் அவனுக்கு என்னவா மாறிடுச்சு தூக்கு மரமாக மாறிடுச்சு இன்னைக்கு இப்படி ஒரு கூட்டம் இருக்கு யார் பேச்சியாவது கேட்டுக்கிட்டு அதுக்கு அதுவே தூக்கு மரம் அதுக்கு அதுவே கொண்டு போய் சாகிறது இருக்கு ஒரு குரூப் இருக்கு நம்ம இதுக்கு ஆலோசனை கொடுக்குற ஒரு குரூப் இருக்கு அவங்கள இந்த இடத்த விட்டு தூக்கிடணும் நம்ம அந்த இடத்துக்கு வந்துடணும் இவங்கள இல்லாமல் பண்ணிடணும் காலி பண்ணிடணும் அப்படிலாம் பிளான் பண்ணி பண்ணுவான் இவனுக்கு கொஞ்சம் பேர் என்ன செய்வாங்க அட்வைஸ் எல்லாம் பண்ணுவாங்க பிரதர் நீங்கள் இப்படி பண்ணிங்கன்னா இந்த மாதிரி செஞ்சீங்கன்னா அவரை கரெக்டாக லாக் பண்ணி தூக்கிடலாம் கடைசியில் அவனே க்ளோஸ் அந்த இடத்துல அவனே இருக்க மாட்டான் இதுதான் எப்பவுமே காரியம் மாறுதலாக முடியும் எப்பவுமே உங்களுக்கு நான் ஒரு விஷயத்தை இந்த செய்தியின் வாயில உங்களுக்கு சொல்றேன் கவனிங்க யாரையுமே நீங்க தண்டிக்கணும்னு நினைக்கவே நினைக்காதீங்க அவங்க தப்பு செஞ்சிருந்தால் கர்த்தரே அவர்களுக்கு நியாயம் தீர்க்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார் நம்ம நியாயம் தீர்க்க போனோம்னா சில நேரத்தில் அது தவறுதலாக முடியும் ஒரு ஓமையில் ஆண்டவர் சொல்வார் நீ நல்ல நிலங்களை விதைத்தீர் கலைகளை யாரோ விதைச்சிட்டாங்க கலைகளை நாங்கள் வேணால் புடுங்கட்டுமான்னு சொல்லி அவங்க என்ன செய்வாங்க கேட்பாங்க அப்போ ஆண்டவர் சொல்வாரு நீங்கள் கலைகளோடு கூட சேர்த்து நல்ல விதைகளையும் பிடுங்கி விடுவீர்கள் அதனால் அள வளர விட்டுருங்க நான் பார்த்துக்கிறேன் பாரு பல நேரங்களில் நியாய தீர்ப்பு கொடுக்குற அதிகாரத்தை கர்த்தர் தான் கையில் வச்சுருக்கிறாரு நம்ம கையில் அதை கர்த்தர் கொடுக்கவே இல்லை